Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கர் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட name John Deere five zero four five D. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இந்த வண்டிக்கு ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு ஹெச்பி. இந்த வண்டியில் ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான், நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் போத் டயருமே வந்து ஒரு எயிட்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா தெளிவான கண்டிஷன் இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் வந்து நியூ கிளச் அசம்பிள் பண்ணியிருக்காங்க அண்ட் வந்து ஹைட்ராலிக் ஆயில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி மிக தெளிவான கண்டிஷனில் குட் கண்டிஷனில் நான் ஓடிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டர் ரெண்டுமே வந்து சேல் கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. நீங்கள் டிராக்டர் மட்டும் தனியாக இப்போ பை பண்ணிக்கிறீங்க அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டர் ரெண்டு பை பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் பை பண்ணிக்கலாம். டிராக்டரோட ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு லட்சம். இல்லை டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டரோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி அப்படின்ற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லிக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கால் பண்ணி வண்டியை ட்ரையல்ஸ் பார்த்துட்டு விலையை அனுசரித்து பேசி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸுக்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனலை அப்ரோச் பண்ணுங்கள். உங்கள் வீ உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோஸை மேலும் பார்க்கணுன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Thanks for watching friends.